வணக்கம். ஜெய் ஸ்ரீராம். ராவணனின் வீழ்ச்சி ஆணவத்தின் தோல்வியா, தர்மத்தின் வெற்றியா? ராவணன் சீதையை கவர்ந்து சென்று தனது இலங்கை நகரிலுள்ள அசோகவனத்தில் வைத்திருந்தார். ராவணன் சீதையை பார்த்து, ஏ பெண்ணே, நான் உன்னை இங்கே தூக்கி கொண்டு வந்தேன். உன் ராமனும் லட்சுமணனும் இங்கு வரவில்லை, பார்த்தாயா? என் அனுமதி இல்லாமல் யாரும் இங்கே வர முடியாது என்றான் ராவணன். நீ என் ராமனை சந்திக்காமல் பொய்மானை அனுப்பியவன் இப்படியாக சீதையை வாக்குவாதம் செய்தாள். ராவணன் முன் புல்லை போட்ட சீதை, உன்னை நானே கொல்வேன், ஆனால் அது என் ரகுராமன் வில்லிற்கு இழுக்கு என்பதால் உன்னை விட்டுவிடுகிறேன் என்றாள் சீதை. ராவணன், யாரை எதிர்த்து பேசுகிறாய்? உன் ராமர் லட்சுமணன் அயோத்தி அனைத்தையும் அழித்து விடுவேன் என்றான். ராட்சசிகளை அழைத்து அவளையும் சமாதானம் செய்யுங்கள், இல்லையென்றால் கொன்று விடுவேன் என்றான் ராவணன். சீதையோ கண்கலங்கி நின்றாள். திரிசடையோ, அம்மா அழாதீர்கள், விரும்பாத பெண்ணை அவன் தொட்டால் பத்து தலை வெடித்து சாவான் என்பது பிரம்மா பிரம்மா பிரம்மாவின் சாபம் என்று சொல்லி சமாதானப்படுத்தினாள். சீதையோ சீதையை அடையவில்லை, அதனால் வந்தது வெறுப்பு. மகனை இழந்தான், அதனால் நேர்ந்தது பரிதவிப்பு. பகைவன் என்பதால் ராமன் பால் எழுந்தது காழ்ப்பு. அனைத்தும் ஒன்று சேர்ந்து ராவணனை போர்க்களத்தில் கொண்டு வந்து நிறுத்தின. ராமன் தனி நபராக ராவணனை எதிர்த்து கொண்டார். ராமர் மூல படைப்பல முழுவதையும் ராமர் மூலம் படைப்பல அனை முழுவதையும் அழிக்க சில கண நேரம் எடுத்துக்கொண்டதாக வால்மீகி குறிப்பிடுகிறார். இச்செய்தியை கேட்ட ராவணன் அரண்மனை முன் திரும்பினான். ராவணன், மண்டோதரியே, நன்றாக கேட்டுக்கொள். நாளை நடக்கும் யுத்தத்தில் என் இறந்த உடல் மீது நீ விழுந்து அழவேண்டும், அல்லது ராமன் இறந்த உடல் மீது சீதை விழுந்து அழவேண்டும் என்று சூளுரைத்தான். அது வீரத்தின் வழியாக வந்த சொல் அல்ல, ஏமாற்றத்தால் வந்த முரட்டுத்தனமான சொல். ராவணன் சிவபூஜைகள் செய்து போர்க்களம் புறப்பட்டான். ராமருக்கு சிவன் மாதலி என்பவர் மூலம் தேர் தொடுத்து கொடுத்து அனுப்பினார். ராமனின் கணக்கற்ற அன்புகளால் ராவணன் தலை வீழ்ந்தாலும் மீண்டும் மீண்டும் முளைத்து ஒரு கட்டத்தில் ராவணன் மயக்கமுற்றான். ராமர் பிரம்மாஸ்திரம் என்று ராமர் பிரம்மாஸ்திரம் எடுத்து வணங்கி, நான் ஏகாம் ஏகபத்னி விரதன் என்பது உண்மையானால் ராவணன் கொன்றுவாய் என்று சொல்லி அனுப்பினார். அந்த பிரம்மாஸ்திரம் அம்பு வேல்களாக பிரிந்து பத்து தலைகள், இருபது தோள்கள் மற்றும் ஒரு இதயம் என்று தைத்து ராவணன் உயிர் குடி குடித்தது. ராவணன் வீழ்ந்ததைக் கண்ட மண்டோதரி அழுது புலம்பினாள். அறம் இருந்ததால் மானுடம் வென்றதம்மா என்றாள். ஸ்ரீராமர் ராவணனை மட்டும் கொல்லவில்லை, அநீதியை, அதர்மத்தை, அகம்பாவத்தையும் வென்றார். இப்போது ராவணனின் காமம், சினம், தற்பெருமை, தீய சிந்தனைகள் எல்லாம் விலகிவிட்டது. தீமைகள் தோன்றுதலை தவிர்க்க முடியாது. அவை படைப்பின் செயல்பாடு என்றாலும் அவை என்றும் நிலைத்து நின்று வெற்றி பெறுதல் இல்லை என்பதும் இக்காவியம் தரும் படைப்பின் படிப்பினை. இறுதியில் தர்மம் வெற்றி பெற்றது.